தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
பதவி உயர்வு வாய்ப்புகளை,
பதவி உயர்வு வாய்ப்புகளை,
பதவி உயர்வு வாய்ப்புகளை,
பதவி உயர்வு வாய்ப்புகளை
உருவாக்கி வழங்கிட வேண்டும்,
உருவாக்கி வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு.
உணவு பாதுகாப்பு சட்ட விதிக்கு
உணவு பாதுகாப்பு பெற்ற அலுவலர்களை,
நியமனம் பெற்ற அலுவலர்களை,
நியமனம் பெற்ற அலுவலர்களை,
நியமனம் பெற்ற அலுவலர்களை,
உணவு பாதுகாப்பு அலுவலர்களை,
உணவு பாதுகாப்பு அலுவலர்களை,
உணவு பாதுகாப்பு அலுவலர்களை,
உணவு பாதுகாப்பு அலுவலர்களை
எந்த ஒரு பதவி உயர்வும்,
எந்த ஒரு பதவி உயர்வும்,
எந்த ஒரு பதவி உயர்வும்,
எந்த ஒரு பதவி உயர்வும்
இல்லாமல் இல்லாமல்
இல்லாமல் இல்லாமல்
பணி நிறைவு செய்வதற்கு,
பணி நிறைவு செய்வதற்கு,
பணி நிறைவு செய்வதற்கு,
பணி நிறைவு செய்வதற்கு
அனுமதிப்பது நியாயம், அனுமதிப்பது நியாயம்தானா?
அனுமதிப்பது நியாயம்தானா?
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
மாண்பு மிகு அமைச்சர்,
மாண்புமிகு அமைச்சர்,
மாண்பு மிகு அமைச்சர்,
மாண்புமிகு அமைச்சர்
வாக்குறுதி வழங்கியபடி,
வாக்குறுதி வழங்கியபடி,
வாக்குறுதி வழங்கியபடி,
வாக்குறுதி வழங்கியபடி
பதவி உயர்வு வழங்கிட வேண்டும்,
பதவி உயர்வு வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசு, மாநில அரசு.
என் பெயர் முருகேசன். நான் தமிழ் மாநில உணவு பாதுகாப்பு அலுவலர் சங்கத்தின் மாநில மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இந்த உணவு பாதுகாப்புத்துறை என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்தது. அதுக்கு முன்னால் நாங்கள் இருந்த துறைகள்ல இருந்து புதுசாக ஆரம்பித்த துறையில் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு எங்களை இங்கே புது துறைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. வரும்போது பணி பாதுகாப்பு மற்றும் இதர பாதுகாப்பெல்லாம் கேட்டு அவங்களுக்கு நாங்கள் கேட்டப்ப எல்லாமே செஞ்சு தரோம்னு சொல்லி சொல்லி அஞ்சு அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்து சில ஆண்டுகளாக எதுவுமே நடக்காமல் இருந்ததுனால இந்த சங்கத்தின் மூலமாக அஞ்சு எட்டு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவ அவர்களின் தலைமையில் எங்கள் மா முதல் மாநில மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் எங்கள் கோரிக்கைகள் அத்தனையும் செய்து தருவதாக உறுதியளித்தார். நாங்கள் கேட்கும் கோரிக்கை என்பது நியாயமானது.
என்று கூறி செய்வதாக கூறி இன்றளவும் அது நடைபெறவில்லை. எனவே பல்வேறு முறையீடுகளை அளித்தும் பல்வேறு முறை அவர்களை சந்தித்தும் இதுவரைக்கும் ஒரு கட்ட ப்ரொமோஷன் கூட ஒரு பதவி உயர்வு கூட வழங்காமல் இன்றளவும் இருப்பதனால் வேறு வழியின்றி காந்திய வழியில் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் அறிவித்துள்ளோம். இன்று ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டமாக அறிவித்துள்ளது. இது ஒருவேளை மீண்டும் துறைகளும் அரசாங்கமும் கண்டுகொள்ள இல்லையெனில் இந்த பண்டிகை காலம் முடிந்த பின்னர் தொடர் உண்ணாவிரதத்துக்கு இது வித்திடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நூத்தி இருபத்தி ஐந்து பேர் உண்ணாவிரதத்தில் இருக்கிறாங்க.
பதினொன்னிலிருந்து உணவு பாதுகாப்புத்துறை என்ற ஒரு துறையை ஆரம்பித்து அந்த துறையிலே உணவு பாதுகாப்பு அலுவலர்களாக பல்வேறு துறைகளிலிருந்து கொண்டு வந்து பணியமர்த்தி எங்களுக்கான ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் போன்ற மற்ற எந்த விதமான ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்கவில்லை என்ற காரணத்தின் அடிப்படையில் நாங்கள் இன்று பட்டினி போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இது இன்று எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. ஏற்கனவே பதினாலு வருட காலமாக நாங்கள் ஒவ்வொரு முறையும் அரசுக்கும் துறைக்கும் பல முறை முறையிட்டு அந்த முறையீட்டின் அடிப்படையிலே எங்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் போன்றும் மற்ற பதவி உயர்வு போன்ற வசதிகள் எதுவும் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. அதற்கான ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கைகள் கூட துறையும் அரசும் செய்யவில்லை என்ற அடிப்படையில் தான் இந்த ஒரு பட்டினி போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இது நாங்கள் வேண்டுமென்றோ இல்லை தானாகவே முன்வந்து இந்த போராட்டத்தை அறிவிக்கவில்லை. அரசும் துறையும் எங்களை இந்த ஒரு போராட்ட நிகழ்விற்கு எங்களை உந்தி இருக்கிறது என்று சொல்வதுதான் சாலச் சிறந்ததாக இருக்கும். அதன் அடிப்படையிலேயே இந்த எங்களுக்கு ஆயிரம் கோரிக்கைகள் இருந்தாலும் அதையெல்லாம் காமன் மினிமம் புரோகிராம் என்று சொல்லக்கூடிய மூன்று கோரிக்கைகளாக முன்னிறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதிலே முதற்படியாக முப்பது வருடம், முப்பத்தைந்து வருடம், நாற்பது வருடம் ஒரு அரசு ஊழியர் ஒரு துறையிலே பணியாற்றி எந்த விதமான ஒரு பதவி உயர்வும் இன்றி அவர் பணி விடுப்பு செய்வது, பணி ஓய்வு பெறுவது என்பது உண்மையிலேயே அந்த ஊழியருக்கு எவ்வளவு ஒரு மனவலியையும் அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு மோசமான ஒரு நிலையையும் ஏற்படுத்தும் என்பதை இந்த அரசு நன்றாக உணர்ந்திருக்கும். அப்படி இருந்தும் கூட எங்களிடையே பல தோழர்கள் வந்து பணி ஓய்வு பெற்றிருக்கின்றனர், எந்த விதமான ஒரு பதவி உயர்வும் இல்லாமல். அடுத்தபடியாக பணியில் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து உணவு பாதுகாப்பு அலுவலராக பணியில் சேர்க்கப்பட்ட நாள் முதல் அனைவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் அனைவருக்கும் ஊதியம் நிர்ணயம் செய்து இந்த அரசும் துறையும் வழங்கியிருக்க வேண்டும். ஒரு ஊழியருக்கு ஒரு சம்பளம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று என்று அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்கும். அவர்களுக்கு தேவையான வசதிகளையும் அவர்களுக்கு தேவையான வேலைகளையும் அவர்கள் எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்களே ஒழிய எங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் அறிந்திருந்தும் அவர்கள் செய்ய மறுப்பது என்பது உண்மையிலேயே ஒரு அரசு துறைக்கு அது நல்லதல்ல என்பதை எடுத்துக்காட்டும் விதமாகத்தான், சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் இந்த போராட்டத்திலே நாங்கள் கலந்திருக்கின்றோம். பணியில் சேர்ந்த நாள் முதல் கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பத்தி ஆறு ஊழியர் ஊழியர்களுக்கு பணிக்கான ஊதியத்தை வழங்காமல் இருக்கின்றது. இது தொடர்பாக நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் அதற்கான முறையீடுகளை அரசுக்கும் துறைக்கும் தெரிவித்தும் கூட இன்று வரை அந்த துறையானது செவிசாய்க்கவில்லை. செவிசாய்க்கதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு போராட்டத்தையும் அரசின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய சூழ்நிலையை அரசு உருவாக்கி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இங்கு இங்கு கூடியிருக்கின்றோம். எல் ஸ்டாலின் பிரபு, உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் முன்னேற்ற சங்கம்.
இந்தியா இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதல் மாநிலம் முதல் மாநிலம் என்று பெயர் பெற்று அதுக்கான பட்டத்தையும் தமிழக அரசு பெற்றது, மூன்று முறை பெற்றது. இதுக்கெல்லாம் உழைப்பு எங்களோட உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் அனைத்துமே. அதே போல் இந்த துறை இப்பொழுது மருத்துவர் கையில் மாட்டிக்கொண்டு தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறது. எங்களை ரத்தத்தை உறிஞ்சி கொண்டு அவர்கள் சொகுசு வாழ்க்கையை அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து மாவட்ட முப்பத்தி ரெண்டு மாவட்டத்திலும் உணவு பாதுகாப்பு அலுவலர் நியமன அலுவலர்கள் மாற்றுத்துறையில் வந்து இங்கே அமர்ந்திருந்து எங்களை எங்களை மாற்றுத்திறனாளிகள் மாதிரி பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கு ஆறு மாவட்டத்திற்கும் இந்த துறையின் சா எங்கள் எங்களின் ஊதிய உயர்வுக்கு மாவட்ட நியமன அலுவலரை ஆறு மாவட்டத்துக்கு வழங்கிட மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்டாலின் ராஜரத்னம்.